வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காணொலியாக இது இருக்கும். உங்கள் ராசிக்கு சனி ராகு சுக்கிரன் தற்போது கோச்சாரத்திலிருந்து செயல்பட போகும் ஒரு முக்கியமான நிறைய விஷயங்கள் இது அடங்கும். இந்த ஒரு வீடியோ மூலிமா உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றியும் உங்கள் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வழிகள், உயர்ந்த ஒரு சிந்தனை, உயர்ந்த நிலையில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வெறும் ராசி பலன் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி உங்களுடைய நிலை அடுத்த நிலைக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடியது, நவகிரகங்களும் உங்களுக்கு சொல்லக்கூடியது, பஞ்சபூதங்களும் உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோ. இப்போ கோச்சார ரீதியாக சனி ராகு சுக்கிரன், ராகு நின்ற வீட்டிற்கு அஷ்டமத்தில் சுக்கிரனும், அடுத்ததாக அவர் திரிகோணத்தில் சுக்கிரன் செல்வார். ராகு நின்ற வீட்டிற்கு. அதே சுக்கிரன் நின்ற வீட்டிற்கு ராகு ஐந்தாம் பாவம் திரிகோணத்தில் இருக்கும். அதே போல் மிக முக்கியமாக சனி பகவான் ராகு நின்ற வீட்டிற்கும் சுக்கிரன் நின்ற வீட்டிற்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில், பெரிய அளவில் பணத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஆனால் அந்த பணத்தை அனைவரும் பெறக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஒரு சில விஷயங்களை கடைபிடிப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் பேராசை அப்படின்றது இல்லாமல், எதிர்பார்ப்பு அப்படின்றது இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இது நடக்கும். எதிர்பார்ப்பு அப்படின்னா எப்படியாவது ஒரு 10 கோடி கிடச்சிடாதா, 5 கோடி கிடச்சிடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய பேராசையும் இந்த எக்ஸ்பெக்டேஷனும் அது உங்களுக்கு அதல பாதாளத்துக்குள்ளே இழுத்துட்டு போய் நிறைய இழப்புகளை சந்திக்க வைக்கும். இந்த ஒரு புரிதல் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம், அவசியம். அவசரப்பட்டு எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வாக்குறுதியை கொடுப்பதோ கடுமையாக பேசுவதோ போன்ற செயலில் ஈடுபடாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய கோபம் இன்னும் மைனஸான நிலைக்கு கொண்டு போகும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்களை வந்து பேச வைக்கிறாங்க. எப்படி பேச வைக்கிறாங்கன்னா, பிரபஞ்சம் சொல்லுது, இப்போ உனக்கு ஆகாத ஒரு நபர் மூலம் உன்னுடைய வறுமையும் உன்னுடைய தாழ்ந்த நிலையும் இருக்கிற அப்படின்னு உங்களை உனக்கு கடுமையாக பேசுது. நீ என்ன முன்னேறிட்ட, நீ என்ன சாதிச்சிட்ட, வேலைக்கு போகல, ஒரு தொழில் ஒழுங்காக பண்ண தெரில, ஒரு திருமண வாழ்க்கை உனக்கு அமையலை, குழந்தை பாக்கியம் இல்லை, ஸோ இது இல்லை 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 அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேதனை வலியை கொடுக்கல. அதுக்கு ரியாக்ஷன், ஆப்போசிட் ரியாக்ஷன். அவர் விவரம் தெரியாமல் பேசுகிறாரு, அவர் பேசிட்டு போட்டு நான் அதை பற்றி நான் எதுவும் யோசிக்க போகிறதில்லை, எனது வேலையை நான் கவனம் செலுத்த போகிறேன், இதுதான் போகணுமே தவிர அந்த நாள்லேருந்து அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அடுத்த வாரம் வரைக்கும் அவன் எப்படி சொல்லலாம், அவன் எப்படி சொல்லலாம், அவன் நிலைமை இப்படி இருக்குது, எப்படி இருக்குது, அவன் ஏன் இப்படி பேசலாம், அவன் ஏன் இப்படி சொல்லலாம் அப்படின்னு அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இங்கே வந்து அந்த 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 வார்த்தையை சொல்லும்போது நெகட்டிவாக அந்த வார்த்தைகள் பேசும்போது சொல்லும்போது அந்த நிலை வந்து அப்படியே நெகட்டிவ் ஆகிடுது. அந்த ராகு சுக்கிரன் அப்படியே ஆக்டிவேட் ஆகி சனி ஆக்டிவேட் ஆகிடும். ராகுன்ற பேராசை, சுக்கிரன்ற ஆடம்பர வாழ்க்கை, சனின்ற வறுமையை ஏற்படுத்தக்கூடியது. சனி பகவான் வந்து நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். ஆனால் ஒரு பொதுவான ரூல் அப்படின்றது அவர் வந்து அதிகப்படியான துரோகங்களும் வஞ்சகமும் வெறுப்பும் தாழ்ந்த நிலையும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலையும் பசி பட்னியும் ஏற்படுத்துவதில் மிக முக்கிய கிரகமாக இருக்குது. ஆனால் அந்த கிரகம் வந்து இந்த மாதிரிலாம் உனக்கு நான் டெஸ்ட் பேப்பர் வைப்பேன், ஆனால் நீ எந்த சூழ்நிலையும் யாருக்கும் துரோகம் பண்ணிடாத, எந்த சூழ்நிலையும் யாரையும் வெறுத்துடாத, எந்த சூழ்நிலையும் நீ வந்து உன்னுடைய தன்மையை ஆப்போசிட்டாக மாற்றிக்காத. இப்படி இந்த நிலையெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ வந்து இங்கே டெஸ்ட்டு பேப்பரில் யாரெல்லாம் பாஸ் ஆகிறாங்களோ அவங்க தான் உயர்ந்த நிலைக்கு போயிடுறாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, ஏமாத்துறவன் திருடுறவன் பொய் சொல்கிறவன், அது வந்து பர்மனெண்ட்டு கிடையாது, டெம்பரவரி. அதே சமயம் அது பர்மனெண்ட்டாகவே ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வெயிட்டான ஆபத்தான விளையாட்டுகளை ஏற்படுத்திவிடும். ஏன்னா இங்கே வந்து ஏராளமான மாணவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஏமாற்றி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பஞ்சபூத சட்டம்னு ஒன்று இருக்குது, நவகிரக சட்டம்னு இருக்குது, பிரபஞ்ச சட்டம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. இதில் வந்து இயற்கையாக ஒரு போலீஸ் அதிகாரியை பணம் கொடுத்து வாங்கிடலாம், வக்கீலை வாங்கி கொடுத்து வாங்கிடலாம், ஜட்ஜை வாங்கி கொடுத்து வாங்கிடலாம், ஒரு மினிஸ்டர், சிஎம், பிஎம் எல்லாத்தையும் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வச்சு அங்கே சக்ஸஸ் ஆகிடலாம். ஆனால் அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே பஞ்சபூதங்கள் இருக்குது, நவகிரகங்கள் இருக்குது, பிரபஞ்சங்கள் இருக்குது. இந்த பிரபஞ்ச சட்டத்துக்கு முன், நவகிரக சட்டத்துக்கு முன், பஞ்சபூத சட்டத்துக்கு முன் யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. யாரும் ஒன்றும் செய்துவிட முடியவே முடியாது. ஏன்னா இங்கே ஏராளமான நன்மையும் தீமையும் வழங்கக்கூடியவர்களே அவர்கள்தான். ஒருவருக்கு அதிகப்படியான நன்மை வழங்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதே சமயம் அதிகப்படியான துன்பத்தையும் கொடுப்பார். அந்த நன்மை என்பார் தேவை ஆசைகள், அந்த தேவை ஆசைகளை அள்ளி கொடுத்துடுவார். ஆனால் அதுக்கப்புறம் அவரே தொந்தரவை ஏற்படுத்துவார். இங்கே மிக முக்கியமாக உங்களுடைய தன்மையிலிருந்து நீங்கள் மாறுபடாமல் இருக்கும் பொழுது உறுதியான வெற்றி உண்டு. உங்களுடைய தன்மையிலிருந்து மாறுபடாத வரைக்கும். அவங்க தன்மை அப்படி என்றால் என்ன? மிக முக்கியமாக யாரையும் வெறுக்கக்கூடாது, யாரை பற்றியும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, யாரை பற்றி நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் நினச்சிட்டு இருங்க, உங்கள் கணவரை நினைங்க, உங்கள் மனைவி நினைங்க, உங்கள் பிள்ளைகள் நினைங்க, அவங்கள அப்படின்னு நினைங்க, தப்பு இல்லை. நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும், நிறைய விஷயங்களை செய்யணும், இப்படி இந்த மாதிரி பாசிட்டிவ் திங்கிங்குள்ளே நினைங்க. அவன் எப்படி முன்னேறிட்டான், அவன் ஜெயிச்சுட்டான், அவன் நல்லா இருக்கிறான், அவன் மட்டும் நல்லா இருக்கிறான், அவன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான், நம்மளால் இருக்க முடியலையே, இந்த மாதிரி எண்ணங்கள் விதைத்து விடாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் சிரமத்தை, வலிகள், வேதனைகளை அதிக அளவில் ஏற்படுத்திவிடும். அந்த வார்த்தை, எண்ணங்கள், செயல்கள் உங்களுக்கு அதிகப்படியான எதிர்மறையை ஏற்படுத்தும். எப்பொழுதுமே அதிகப்படியான சிந்தனை உங்கள் வேலை, உங்கள் விஷயத்தில் மட்டும் இருந்து செயல்பட்டு கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஒரு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நிலை, இவை அனைத்தையும் நீங்கள் பெற்றுவிட முடியும். மிக முக்கியமாக எல்லா விதத்திலையும் உயர்ந்த நிலை, உயர்ந்த சிந்தனை அனைத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும், ஏற்படுத்தி கொடுக்கும். அது அந்த எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை அஞ்சாம் இடம் குலதெய்வம், முன்னோர்கள் சொல்லி நிறைய வீடியோ நான் சொன்னது. அந்த அஞ்சாம் இடத்துடைய நிலை பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும்போது தான் உங்களுடைய நிலை, சூழ்நிலை மேலும் மேலும் வளரும். அதுக்கு தான் குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றுங்க மாலையிலன்னு சொல்கிறது. அதே போல் மிக முக்கியமாக தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான விஷயங்களை நோக்கி சென்று விடாதீர்கள். என்ன அது சம்பளம் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் அதிகமாக வாங்குறான் அப்படின்னு நினச்சிட்டாலும் அதன் விளைவு அதிகமாக இருக்கும். பரவாயில்ல, இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி என்னால் வாழ முடியும், இறைவன் எனக்கு இதை விட அதிகமாக கொடுப்பார் அப்படின்ற எண்ணத்தை விதைக்கணும். அப்படி விதைக்கும் போது வேலை இல்லை, நீங்கள் அதே மாதிரி வேலை கொடுக்குற அளவுக்கு ஒரு தொழிலில், உத்தியோக தொழிலில் வேலை பெரிய அளவில் முன்னேறிடுவீர்கள், உயர் பதவிக்கு சென்று விடுவீர்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரொமோட் ஆகிட்டே இருப்பீங்க. அப்போ வந்து அந்த எண்ணங்கள் வந்து அந்த அஞ்சாம் இடம் மனசுஸ்தானம் தான். அந்த மனசுஸ்தானம் தான் சனியோட தொடர்பு கொள்ளும்போது பெரும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்த வைக்கிறது. அதே போல் அந்த எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துவது ராகு பேராசையை தூண்டுகிறது, சனி வஞ்சகமும் துரோகமும் வலி வேதனையை கொடுக்கிறது. அப்போ இதற்குள் போகாமல் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல விஷயங்கள் கிடைக்க வேண்டும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும், இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும். நேர்மறை சிந்தனைக்குள் செல்வோம், நேர்மறை எண்ணங்களுக்குள் செல்வோம். நேர்மறை மனிதர்களால் உங்கள் வாழ்க்கை நிலை தரம் அனைத்தும் உயரும். வெற்றி வெற்றி என்று மேலே மேலே செல்லக்கூடிய நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். உயர்ந்த சிந்தனை உயர்ந்த வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த சனிக்குரிய பரிகாரங்கள் எப்போதும் சொல்வது யமன் வழிபாடு, காகத்திற்கு சாதம் வைப்பது, சாப்பிடுவதற்கு முன்பு தயிரில் எள்ளு கலந்த சாதம், சுக்கிரனுக்கு மகாலட்சுமி வழிபடுவது, இனிப்புகளை அதிக அளவில் வழங்குவது. இனிப்பு என்றால் ஒரு சக்கரை பொங்கல், கேசரி இது போன்று கூட வழங்கலாம். அதுக்கப்புறம் ஸ்வீட் எது வந்தாலும் வழங்கலாம். அதேமாதிரி சனிக்குரிய பரிகாரங்கள், ராகுக்குரிய பரிகாரங்கள், தொடர்ச்சியாக துர்க்கை அம்மன், காளியம்மன், மாரியம்மன் வழிபடுவது, வேண்டாமல் வருவது. அந்த அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் சூலத்தில் எலுமிச்சை பழத்தை சொல்லிட்டு வரும்போது கண் திருஷ்டி, எதிர்மறை விளைவுகள் உங்களை விட்டு விலகும், நேர்மறை சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். சுக்கிரனுக்கு மகாலட்சுமி, ராகுக்கு துர்க்கை அம்மன், சனி பகவானுக்கு யமன் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு. ஆனால் முக்கியமாக வந்து சுக்கிரனுடைய இதை மட்டும் வேண்டிக்கலாம், மற்ற ரெண்டு இதுவுமே வேண்டக்கூடாது. வேண்டாமல் வரும்போது முழுமையான நன்மையை நீங்கள் அடைய முடியும். இதுக்கிடையே முக்கியமாக இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் வீட்டருகே நல்ல ஜோதிடர்கள் இருப்பார்கள், அவர்களிடம் சென்று ஜாதகத்தை பாருங்கள், நல்ல பலனை சொல்வார்கள். என்னிடம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவான பலனை உங்களுக்கு கூறுவதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் வீட்டருகே நல்ல ஜோதிடர்கள் நிச்சயம் இருப்பார்கள். இதுக்கிடையே இன்னொரு முக்கியமான விஷயம், கனடா நாட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் டேக்ஸ் சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் +1 64 +1 64 7232 790 9 தொடர்பு கொள்ளுங்கள். டேக்ஸ் சம்பந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பதிலளிப்பார், அதற்காக சம்பந்தமான பிரச்சனை சால்வ் செய்வார், ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பார். அனைத்தும் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும்.